வணக்கம் நண்பர்களே, welcome to Movie Critic channel. இன்னைக்கு நம்ம ரீசெண்டா தியேட்டர்ஸ்ல தமிழ்ல Action King Arjun மற்றும் Aishwarya Rajesh இவங்களோட காம்போவுல வெளிவந்திருக்கிற தீயவர் குலைகள் நடுங்க படத்தோட ரிவ்யூ பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். இப்ப படத்தோட கதை என்ன அப்படிங்கிறத மேலோட்டமா தெரிஞ்சுக்கலாம். படத்தோட ஹீரோ Arjun சார் ஒரு போலீஸ் ஆபீசரா இருக்கிறாரு. ஒரு நாள் இரவு ஒரு ஸ்டோரி ரைட்டர் ஒருத்தரை ஒரு மர்ம நபர் கொலை செஞ்சிடறாரு. இந்த கேஸ ஹீரோ எடுத்து விசாரணை செய்ய ஆரம்பிக்கிறாரு. இதுக்கப்புறம் அவருடைய விசாரணையில ஏற்படுற திருப்பங்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும் கடைசியா இந்த படம் என்ன கருத்து சொல்ல வருது அப்படின்னு சொல்றதுதான் படத்தோட மீதி கதையே. படத்துல லீடா நடிச்ச Action King Arjun சார் ஆகட்டும், Aishwarya Rajesh ஆகட்டும், இவங்க குறை சொல்ல முடியாத ஒரு பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸையே திரையில வெளிப்படுத்திருக்கிறாங்க. படத்துல தேவையில்லை அப்படின்னு எந்த ஒரு காட்சிகளையுமே கொண்டுட்டு வராம படத்தோட கதைகளத்துக்கு எந்த மாதிரியான காட்சிகள் தேவையோ அந்த காட்சிகளை மட்டும் கொண்டுட்டு வந்து கிறிஸ்பா இந்த படத்தை ரெண்டு மணி நேரத்துல முடிச்சது நல்லாவே இருக்குது. படம் ஆரம்பிச்ச அஞ்சு நிமிஷத்துலயே ஆடியன்ஸுக்கு இன்வெஸ்டிகேஷன் மேல ஒரு ஆர்வத்தை இவங்க ஏற்படுத்தின விதம் நல்லாவே இருக்குது. படத்துல வர Action King Arjun மற்றும் Aishwarya Rajesh பண்ற ஆக்ஷன் சண்டை காட்சிகள் நல்லாவே இருக்குது. படத்தோட செகண்ட் ஹாஃப்குள்ள நீங்க வந்ததுக்கு அப்புறம் அந்த மெயின் குற்றவாளி யாரு அப்படிங்கிற ஒரு ட்விஸ்டர் ரிவ்யூ பண்ணுவாங்க. அது இந்த படத்துக்கு நல்லாவே கை கொடுத்துருக்குது. படத்துல பாலியல் குற்றம் சம்பந்தப்பட்ட காட்சிகளை கொண்டுட்டு வந்து ஆடியன்ஸுக்கு ஒரு விழிப்புணர்வை இவங்க ஏற்படுத்தின விதம் நல்லாவே இருக்குது. படத்தோட குறைகள் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா படத்துல வர போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் காட்சிகள் பெரிய சீட்டேஜ் மொமெண்ட்டை ஏற்படுத்த மிஸ் பண்ணிடுச்சு. படத்துல வர சில காட்சிகள் அடுத்து இப்படிதான் இருக்கும் அப்படின்னு நம்மளால யூகிக்கக்கூடிய விதத்துலதான் மூவ் ஆகுது. படத்தோட டைட்டிலுக்கு ஏத்த மாதிரி ஸ்கிரீன் பிளே ரைட்டிங் இந்த படத்துல மிஸ் ஆகுது. படத்துல வர எமோஷன் காட்சிகள் எதுவுமே பெரிய எமோஷன் கனெக்டை ஏற்படுத்த மிஸ் பண்ணிடுச்சு. படத்தோட முதல் பாதி பொறுமையா தான் மூவ் ஆகுது. ஒரே வார்த்தையில சொல்லணும்னா இந்த படம் ஒரு ஆவரேஜான படம் தான். பத்துக்கு ஆறு புள்ளி ஆறு ரேட்டிங் கொடுக்கலாம். இந்த படத்தை Arjun சாருக்காக தாராளமா ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்க்கலாம். விருப்பப்படுறவங்க பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டன் நமக்கு மறந்துடாதீங்க. நாம வேற ஒரு வீடியோல சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.